ஹாய்ப்பா, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னென்னு பார்த்தீங்கன்னா, திருநெல்வேலி ஸ்பெஷலான கூட்டாஞ்சோறு தாங்க பார்க்க போகிறோம். இது கூட்டாஞ்சோறுன்னு சொல்கிறத விட கட்டு சோறுன்னு கூட சொல்லலாம். ஊரில் திருவிழா அல்லது லாங்காக எங்கேயாவது ஃபேமிலியோடு கிளம்பிட்டா கட்டு சோறாக வந்து எங்கள் அம்மா இதை தான் செய்வாங்க. பாரம்பரிய முறைப்படி எதுக்கு சொல்கிறேன்னா, இப்போல்லாம் அந்த மாதிரி செய்யறதில்ல. எல்லாருமே குக்கரில் வச்சு 2 விசில் விட்டு தாளிச்சிடுறாங்க. அந்த மாதிரி செய்யாமல் எங்கள் அம்மா எப்படி செய்வாங்களோ அதே மாதிரி பாரம்பரிய மெத்தடில் ஒன் பை ஒன்னாக தான் இன்றைக்கி செய்ய போகிறோம். இதுக்கு பெஸ்ட்டு காம்பினேஷனாக பார்த்தீங்கன்னா எள்ளு துவையல் இது தாங்க இன்றைக்கி பார்க்க போகிறோம். எப்படி செய்யலான்னு பார்த்துடலாமா? நான் ஒரு 2 ஆளாக்கு போல் அரிசி எடுத்திருக்கேங்க. பொன்னி புழுங்கல் அரிசி எடுத்திருக்கேன். 2 ஆளாக்குக்கு அரை ஆளாக்கு துவரம் பருப்பு எடுத்திருக்கேங்க. இதை வந்து ஒரு 1/2 அன் ஹவர் போல் ஊற விட்டுறலாம். குக்கரில் வந்து 2க்கு 4 மடங்கு தண்ணி, நான் 2 ஆளாக்கு எடுத்திருக்கேன். 8 டம்ளர் போல் தண்ணி சேர்த்துருக்கேங்க. தண்ணி கொதிக்கட்டும். தண்ணி கொதிக்கிறதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா கூட்டாஞ்சோறுக்கு தேவையான ஒரு மசாலா அரைச்சிட்டு வந்துடலாங்க. அதுக்கு மிக்சி ஜாரில் 1 டீஸ்பூன் போல் ஜீரகம் சேர்த்துக்கலாம். இது கூடவே 10 போல் சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். இது கூட பார்த்திங்கன்னா ஒரு 1/4 முறி போல் தேங்காய் சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு 5 வரமிளகாவையும் சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையுமே சேர்த்து ரொம்ப ஃபைனாக அரைக்காமல் சும்மா தண்ணியே ஊற்றாமல் கொர கொரன்னு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. இப்போ இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. அதுக்குள்ளே பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒலையும் கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம ஊற வச்சுருக்கிற அரிசியும் பருப்பையும் ஒரு 4 வாட்டி தண்ணி வச்சு நல்லா கழுவிட்டு இந்த குக்கரில் இப்போ சேர்த்துடலாங்க. சேர்த்துட்டு இப்போ சாப்பாடுக்கு தேவையான அளவு கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. கூடவே கட்டி பெருங்காயம் சேர்த்துக்கோங்க. கட்டி பெருங்காயம் சேர்க்கும்போது இந்த சாப்பாடுடைய வாசனை ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ எல்லாத்தையுமே நல்லா கலந்து விட்டுடுங்க. இப்போ இந்த சாப்பாட்டு அரிசியும் பருப்போடுமே சேர்த்து நம்ம வந்து ஒரு 20 போல் சின்ன வெங்காயம், 3 போல் தக்காளி, ஒரு 5 பச்சை மிளகாய் இதையும் போட்டுடலாம். இது கூடவே நம்ம வெட்டி வச்சுக்கிற முருங்கைக்காய், கத்திரிக்காய், அவரைக்காய், பீன்ஸ், கேரட், உருளைக்கிழங்கு, வாழைக்காய் இந்த மாதிரி நாட்டு காய்கறி எல்லாத்தையுமே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடுங்க. இப்போ இந்த சமையலுக்கு தேவையான உப்பையும் இந்த டைம்லேயே நம்ம சேர்த்துடலாம். இப்போ சேர்க்குறப்ப பார்த்திங்கன்னா உங்களுக்கு அரிசி, பருப்பு, காய்கறி எல்லாத்துலேயுமே இந்த உப்பு நல்லா இறங்கி உங்களுக்கு சாப்பாடு வந்து சாப்பிடும்போது கொஞ்சம் ருசியாக இருக்கும். இது ஒரு 15 நிமிஷம் நல்லா வேகிறப்ப இந்த மாதிரி ஒரு 75% வந்து அரிசி, பருப்பு, நம்ம போட்டிருக்க காய் எல்லாமே உங்களுக்கு நல்லா வெந்து வந்துடும். இந்த மாதிரி முக்கால் வேக்காடு வர்ற வரைக்கும் நல்லா வேக வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா நம்ம வந்து 1 டீஸ்பூன் போல் மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். நம்ம ஏற்கனவே 5 பச்சை மிளகாய் சேர்த்துருக்கோம், வரமிளகாய் சேர்த்து தேங்காவும் அரைச்சிருக்கோம். அதனால் ஒரு ஸ்பூன்றது கரெக்டாக இருக்கும் உங்களுக்கு. இப்போ நல்லா கலந்து விட்டுடுங்க. கலந்ததுக்கப்புறமா நம்ம ஏற்கனவே அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, தேங்காய், ஜீரகம், சின்ன வெங்காயம், வரமிளகாய் இது எல்லாத்தையும் அரைச்சி வச்சுருக்க அந்த பேஸ்ட்டையுமே இதில் சேர்த்துடலாங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க.
கலந்ததுக்கப்புறமா நான் ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி எடுத்து நல்லா தண்ணியாக கரைச்சி வச்சுருக்குறேங்க. அதுவும் கரைச்சி இதில் ஊற்றிக்கலாம். சாதம் வந்து முக்கால் வேக்காடு வந்ததுக்கு அப்புறமா தான் நம்ம புளி ஊற்றணும். முதலே ஊற்றிட்டிங்கன்னா உங்களுக்கு காய் இதெல்லாம் கொஞ்சம் வேக டைம் ஆகிடும். அதனால் இந்த டைமில் நம்ம ஊற்றிட்டு நல்லா கலந்து விட்டுடுங்க. இப்போ உப்பு எல்லாமே செக் பண்ணிக்கோங்க. நல்லா கலந்து விட்டுடுங்க. கலந்து விட்டுட்டு ஒரு மூடி போட்டு மூடி ஃபுல் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு 15 நிமிஷம் வேக விட்டுடுங்க. இதிலே பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு 90 to 95% நல்லா உங்களுக்கு சாதம் எல்லாமே வெந்து வந்துடுங்க. உங்களுக்கு அந்த தேங்காவுடைய பச்சை வாசனை எல்லாமே போய் சூப்பராக உங்களுக்கு நல்லா வெந்து வந்துடும். இப்போ எல்லா பக்கமும் நல்லா கலந்து விட்டுட்டு இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துடலாங்க. ஒரு கடாயில் வந்து தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. தேங்காய் எண்ணெய் தான் இந்த கூட்டாஞ்சோறுக்கு ரொம்ப வாசனையாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். அதனால் தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. தேங்காய் எண்ணெய் பிடிக்கலன்னு நீங்கள் சன்ஃப்ளவர் ஆயில் கூட சேர்த்துக்கலாம். எண்ணெய் காஞ்சதுக்கப்புறமா கொஞ்சமாக கடுகு உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கோங்க. அது கூடவே கொஞ்சமாக வெந்தயம் சேர்த்துக்கோங்க, நல்லா வாசனையாக இருக்கும். கூடவே 2 வரமிளகாய் சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. எல்லாமே நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கு அப்புறமா இந்த தாளிச்சதை எடுத்து நம்ம சாதத்தில் கொட்டிடலாம். சாதத்தில் கொட்டிட்டு நம்ம தாளிச்சது எல்லாமே நம்ம சாதத்தோட மிக்ஸ் ஆகிற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க. அடுப்பு வந்து லோ ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நல்லா எல்லா சாப்பாடையுமே சமன்படுத்திட்டு ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிவிடுங்க. இந்த மாதிரி ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு 10 நிமிஷம் கழித்து நீங்கள் சாதம் சாப்பிடும்போது உங்களுக்கு அந்த கரெக்டான கன்சிஸ்டன்சிக்கு இந்த கூட்டாஞ்சோறு வந்துடுங்க. பாருங்கள், சாப்பாடு வந்து ரொம்ப வேகாமல் இருக்கக்கூடாது, ரொம்ப குழஞ்சி இருக்கக்கூடாது. இப்போ இதுக்கு தொட்டுக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா எங்கள் ஊர்லலாம் இந்த எள்ளு துவையல் தாங்க செய்வாங்க. அந்த எள்ளு துவையல் எப்படி செய்யலான்றதை பார்த்துடலாம். இப்போ வெறும் கடாய் வந்து நல்லா சூடானதுக்கப்புறமா நான் 50 கிராம் போல் எள்ளை வந்து வெடிக்கிற அளவுக்கு நல்லா வறுத்துட்டு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். அதே கடாயிலே ஒரு 2 சொட்டு போல் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. இதில் வந்து ஒரு 5 போல் வரமிளகா சேர்த்துக்கோங்க. காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் குறையா சாப்பிட்ற மாதிரி இருந்ததுன்னா 2 மிளகா அல்லது 3 மிளகா கூட சேர்த்துக்கோங்க. இப்போ கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை சேர்த்து வதக்கும்போது உங்களுக்கு அந்த துவையல் வந்து நல்லா வாசனையாக டேஸ்ட்டாக இருக்குங்க. தேங்காவும் சேர்த்து ஒரு கால் முறி போல் எடுத்து இந்த மாதிரி வதக்கி விட்டுக்கோங்க. வதக்கி விட்டு அரைக்கிறப்ப இந்த துவையல் வந்து உங்களுக்கு நைட்டு வரைக்கும் கெட்டு போகாது. கொஞ்சமாக புளி, 2 பல்லு போல் பூண்டு, இது எல்லாத்தையும் சேர்த்து ஒரு 2 நிமிஷம் போல் நல்லா வதக்கிக்கோங்க. வதக்கிட்டு நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். இப்போ இது எல்லாத்தையுமே மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டு எள்ளு வந்து இது கொஞ்சம் நேரம் அரைச்சதுக்கு அப்புறமா தான் எள்ளு சேர்க்கணும். முதல்ல எள்ளு சேர்த்து அரைச்சிடாதீங்க. ஃபஸ்ட்டு தேங்காய் இது எல்லாத்தையுமே ஒரு முக்கால்வாசி நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இந்த அளவுக்கு அரைச்சதுக்கு அப்புறமா அதுக்கப்புறமா வறுத்து அரைச்சிருக்கிற நம்ம எள்ளையும் சேர்த்துக்கலாம்.
எள்ளு சேர்த்ததுக்கப்புறமா துவையலுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இது நமக்கு அம்மியில் அரைக்கும்போது அவ்வளோ சூப்பராக வரும். ஆனால் நம்ம வீட்டில் அம்மியிலன்றதுனால மிக்சியில் தான் அரைக்க போகிறோம். தண்ணி வந்து கொஞ்சமாக ஊற்றிக்கோங்க. துவையல்ன்றதுனால ரொம்ப தண்ணி சேர்த்துடாதீங்க. கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி அதுக்கப்புறமா துவையல் பதத்துக்கு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இந்த அளவுக்கு கட்டியாக அரைச்சி எடுத்து வந்தாச்சுங்க. அவ்வளோதான், சூப்பரான கூட்டாஞ்சோறுக்கு பெஸ்ட்டு காம்பினேஷனாக எள்ளு துவையல் ரெடி ஆயிடுச்சு. இப்போல்லாம் ஊருக்கு போனால் கூட்டாஞ்சோறுன்னு கேட்டாலே குக்கரில் மொத்தமாக எல்லாத்தையும் போட்டு 2 விசில் விட்டு அதுக்கப்புறமா தாளிச்சிட்டு கொடுக்குறாங்க. உண்மையிலேயே இந்த மாதிரி பாரம்பரியம் கொஞ்சம் கூட மாறாமல் அம்மா பாட்டி எல்லோரும் செஞ்சது போல் நம்ம செஞ்சு சாப்பிட்றது மாதிரி அந்த டேஸ்ட் வந்து கம்மியாக தாங்க இருக்குது. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.